வணக்கம் நண்பர்களே, இன்வெர்டர் வெல்டிங் மிஷின் சர்வீஸ் பண்ணக்கூடிய புத்தகம் நம்மக்கிட்ட இருக்குது. அது கூடவே முப்பது ப்ளஸ் சர்வீஸ் வீடியோக்களும் வரும். இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவுட்புட் ப்ராப்ளம் வந்ததுனால எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் இந்த போர்டு வந்து எரிஞ்சிரும். ஸோ இந்த போர்டை வந்து நம்ம எப்படி கரெக்டாக நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி சர்வீசிங் வீடியோஸ் வேணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷண்டை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா ஷண்டை நமக்கு எடுத்தால் தான் நம்ம அந்த ட்ராக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அந்த பிளேஸை வந்து கரெக்டாக உட்காரதுக்கும் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஷண்டை சால்ட்ரிங் மூலமாக நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதில் உள்ள எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு அதில் இருக்கிற சால்ட்ரிங் லைன் எல்லாத்தையும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறோம். ஷண்டில் ஆல்ரெடி வச்சுருந்த ப்ரா லைன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணிவிட்டு ஷண்டை நம்ம ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஷண்டு வைக்கக்கூடிய இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த எரிஞ்ச பகுதியில் உள்ள எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். ஃபைல் மூலமாக க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு ஆக்ஸா பிளேட் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். என்கிட்ட கத்தி தான் இருந்தது. ஸோ அதனால் நான் இப்போதைக்கு அதை வச்சு எடுத்துகிட்டு அந்த லைன் மார்க் எந்த இடத்துக்கு வரணுமோ அந்த இடத்துக்கு உண்டான எல்லா அளவையும் நான் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே கட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த சைடுன்னு பார்த்துடணும். இப்போ வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ், நமக்கு வந்து பாசிட்டிவ் சைடு தான் பிரச்சனை. நெகட்டிவ் சைடு போச்சு அப்படின்னாச்சுன்னா ஒன்றுமே கிடையாது, சின்ன வேலை மட்டும்தான் இருக்கும். பாசிட்டிவ் சைடு போச்சு அப்படின்னாச்சுன்னா தான் நமக்கு வந்து நிறைய கனெக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து இந்த சைடு பா பாசிட்டிவ் போயிருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதில் என்னெல்லாம் கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் இந்த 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 ஏரியா தான் இந்த ஏரியா. ஓகேங்களா? ஒரு செகண்ட். ஆ ஓகே. ஸோ இது இந்த ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டண்டு இருக்கும். ஸோ இதுதான் ஸ்டண்டு. ஸோ இந்த ஸ்டண்டு வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ஓகே, இந்த இடத்துல ஸ்டண்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை நம்ம பார்த்துருக்கோம். இதுதான் வந்து ஸ்டண்டு. ஸோ இந்த ஸ்டண்டு வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இது வந்து stunt line stunt line. So இந்த ஸ்டண்ட் லைன் வந்து இந்த மிடில் போர்டுலேருந்து டாப் போர்டுக்கு வந்து போகும். ஸோ இந்த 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 இடத்துல கூட ஸ்டண்ட் லைன் பின்னு ஒன்று ரெண்டு பின் மூணு பின்னு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மைனஸு. ஸோ இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. ஸோ இந்த இடத்துல வந்து ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்குங்களா? ஸோ இந்த ஒன் not three capacitor, இந்த one nought three capacitor. So இந்த கெப்பாசிட்டர் வந்து எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஸோ ஒன்று இந்த கெப்பாசிட்டர், இந்த கெப்பாசிட்டர், ஒரு கெப்பாசிட்டரோட முனை வந்து மைனஸில் ஜாயிண்ட் ஆகும், அதோட இன்னொரு முனை வந்து இந்த இடத்துல வரும். அந்த ரெண்டும் லூப் அடித்து வந்து எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னாச்சுன்னா ப்ளஸ்ஸு கூட வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து சாம்பிளை செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டய டயர்டு மோடு போட்டுடுறோம். டயர்டு மோடு போட்டு ஸோ மைனஸு கனெக்ட் ஆகுதுங்களா? ஸோ அதோட இன்னொரு முனை கனெக்ட் ஆகுதுங்களா? ஸோ இது ப்ளஸ் கூட வந்து கனெக்ட் ஆகணும். ஸோ நம்ம வந்து அந்த இடத்துல கட் பண்ணி விட்டதுனால நமக்கு இந்த கனெக்ஷன் தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த கனெக்ஷன் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸிமம் இந்த சில இதில் இந்த இது இருக்காது, நம்ம இதில் வந்து இருக்குது. ஸோ ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கெப்பாசிட்டரு. ஸோ இந்த பெரிய கெப்பாசிட்டர் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அதே தான், ஒன்று ப்ளஸ்ஸோடையும் இன்னொன்று மைனஸ் கூடயும் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கெப்பாசிட்டரு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இந்த இடத்துல two K one watt resistance இருக்கும். அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போய் ப்ளஸ் கூட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நம்ம வந்து அதையும் செக் பண்ணிடலாம். இந்த பின்னு கூட ரெசிஸ்டன்ஸு. ஸோ அது வந்து ஓகேங்களா? ஸோ அது வந்து எங்கே கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் ரெசிஸ்டன்ஸு மைனஸு மைனஸும் மூணாவது பின்னு கூடயும் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடியது. இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, fifteen K kilo ohm resistance. சில மிஷின்ஸில் இருக்காது. ஸோ இந்த மிஷின்ஸில் வந்து இருக்குது. ஸோ அந்த ஃபிஃப்டீன் கிலோ ஓம்ஸு ரெசிஸ்டன்ஸையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அதுவும் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு அடுத்து அந்த கெப்பாசிட்டரோட பெரிய கெப்பாசிட்டரோட ஒரு முனையில் போய் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ இந்த இடம் இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அந்த இருந்த இடம். இது ஒரு முனை, இன்னொன்று வந்து ப்ளஸ் கூட போய் ஜாயிண்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டண்டு ஸ்டண்டு ஸ்டண்டை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டண்டில் வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் காட்டுறேன். ஸோ அந்த மெத்தட் மூலமாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து எப்படின்னாச்சுன்னா இதுதான் ஸ்டண்டில் என்ன அப்படின்னாச்சுன்னா இந்த இடத்துல ஒரு பிளேட்டு போட்டு ஸோ இந்த பிளேட்டு மூலமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து டாப் வியூவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பிளேட்டு, இந்த இது வந்து ஸ்டண்டு. ஸோ இது வந்து ஸ்டண்டு. இதில் அந்த இடத்துல ஸ்லாட்டு போட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் ஹோல் போட்டு பாட்டமு டாப்பு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பிளேட் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து இங்கே எனக்கு கொஞ்சம் பிளேட்டு கிடைக்கல. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாச்சுன்னா இது வந்து ஒரு சாம்பிளுக்காக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இதை எடுத்திருக்கேன். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணக்கூடிய பேட்டரி கனெக்ட் பண்ணக்கூடியது எதுவாக இருந்தாலும் சரி அதில் வந்து இந்த மாதிரி மெத்தட் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் ஸ்டண்டு. ஸோ ஸ்டண்டோட எப்படி கனெக்ட் பண்ணோம் அப்படி போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த இடத்துல தான் ஸ்டண்டு இருக்குது. இந்த ஸ்டண்டு ஸோ ஸ்டண்டு இப்படி வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. இதில் இருந்து நம்ம இந்த இதை இப்படி கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல போல்ட்டு போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம இப்படி நம்ம வந்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்படி மேலே வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், கீழே வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்காக இருக்கணும். இதில் வந்து கீழே ஒரு சப்போர்ட் கொடுத்துடலாம். இது வந்து ரொம்ப சின்னது. ஸோ சின்னது அப்படிங்கிறதுனால வந்து நான் எதுவுமே கொடுக்கல. சில இதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுன்னா இங்கேருந்து சப்போர்ட் கொடுக்கணும்னாலும் சப்போர்ட் கொடுத்துடலாம், ஏன்னா ஆடாமல் இருக்கிறதுக்காக. ஸோ ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோஸை மட்டும் நான் கொஞ்சம் பாஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நம்ம பற்ற வச்சுட்டோம். ஸோ இதுதான் stun line. So stun line வந்து எப்போவுமே எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா டயோடோட இருந்த அவுட்புட்டில் இருந்தால் நமக்கு வரும். ப்ளஸ்ஸுக்கு போகிறதுனால ஸோ டயோடோட அவுட்புட்டில் இருந்தால் நமக்கு வரும். ஸோ ஸ்டன் லைன் வந்து பற்ற வச்சிட்டோம். ஸோ பற்ற வச்சுட்டு நல்லா சூடாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஸ்டண்டை வந்து பற்ற வச்சிட்டோம். ஸோ ஸ்டண்டை வந்து ஒரு முனையை வந்து ஒரு முனை மட்டும்தான் எப்போவுமே ஸ்டண்டில் வந்து படணும். ஸோ அந்த ஒரு முனை மட்டும் படுற மாதிரி கொஞ்சம் ப்ராப்பராக பற்ற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் விட போகிறோம். ஸோ ஸ்டண்டுக்கு வந்து எப்போவுமே டயோடோட அவுட்புட்டு தான் நமக்கு வந்து ஸ்டன் லைனுக்கு வரும். ஸோ நம்ம வந்து ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து சால்ட்ரிங் அடிச்சிட போகிறோம். சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டன் லைனில் வந்து சால்ட்ரிங் அடிச்சிட்டோம். ஸ்டன் லைனை எப்போவுமே சால்ட்ரிங் அடிக்கும்போது எப்படி அடிக்கணும் அப்படின்னாச்சுன்னா, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்டாக ஃபுல்லாக எல்லா மெட்டலும் ஒன் போல் இருக்கிற மாதிரி அடிக்கணும். தனித்தனியாக திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் அடிக்கக்கூடாது. ஒரே ஒரே ஒரு ஃபுல் எதில் எல்லாமே ஃபுல் டெம்பரேச்சரில் வச்சிங்க அப்படின்னு ஃபுல்லாக கிட்ட வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா நமக்கு வந்து இந்த வந்து அவுட்புட் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா மறுபடியும் பழைய கனெக்ஷன் எல்லாமே கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம கனெக்ஷன் படி வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டண்ட் லைன் ஒயர் தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்டண்ட் லைன் ஒயரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு டூ கே ரெசிஸ்டன்ஸோடு இருக்கணும். நமக்கு அந்த ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. ஸோ ரெண்டாவது வந்து இருக்கிற ரெண்டாவது இருக்கிறது வந்து எப்படி எங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்டண்டுக்கு வந்து அவுட்புட்டில் இருக்கணும். ஸ்டண்டுக்கோட அவுட்புட்டு. ஸோ இங்கேயும் இருக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து நம்ம வந்து டச் ஆகலாம். இப்போ நம்ம வந்து அதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாம் நம்பர் பின்னு.
ஸோ நமக்கு வரல. இப்போ மூணாம் நம்பர்லாம் வருது. ஸோ மூணாம் நம்பர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் ஸ்டண்டுக்கு முன்னாடி இருக்கிறதுனால ஸோ இங்கே டச் பண்ணாலும் வரும், இங்கே டச் பண்ணாலும் வரும். ஆனால் ரெண்டாம் நம்பர் வரல. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு வச்சுன்னா மூணாம் நம்பர் வந்து ட்ராக் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ மூணாம் நம்பர் ட்ராக் வந்து எப்படி போகுதுன்னா இங்கேருந்து இப்படி வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகிறதுனால நமக்கு வந்து அது வந்து நம்ம கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் மூணாம் நம்பரு. ஸோ இங்கே கரெக்டாக இருக்குது. ரெண்டாம் நம்பர் இங்கேருந்து இங்கே வரணும். பட் வந்து என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா இங்கேருந்து இங்கே வரலை. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒயர் துண்டை போட்டு நம்ம வந்து அவுட்புட் எடுக்க போகிறோம். அவுட்புட்டில் இருக்கிறது வந்து எங்கே வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டண்ட் லைனுக்கு அப்புறம் இல்லைனா அந்த ஃபீமேல் ஹோல்டருக்கு முன்னாடி வரணும். நமக்கு வந்து ரெண்டுமே சேம் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு அடிச்சிடுறோம். இந்த ரெண்டு வந்து கெப்பாசிட்டரு. ஸோ இந்த ரெண்டு கெப்பாசிட்டரோட முனையும் இங்கேருந்து இங்கே போய் ஜாயிண்ட் ஆகணும், இதுவும் ஒரு முனையில் போய் ஜாயிண்ட் ஆகணும். இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸை ஜாயின் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம வச்சுட்டோம். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் வச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு ஒரு பெரிய கெப்பாசிட்டர் இருக்குது. ஸோ அந்த கெப்பாசிட்டரு ரெசிஸ்டன்ஸ் ஒரு முனை வச்சுட்டோம். ஒரு முனை வந்து ஃபீமேலில் போய் ஜாயிண்ட் ஆகணும், இன்னொரு முனை வந்து கெப்பாசிட்டரில் போய் ஜாயிண்ட் ஆகணும். இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துடலாம் எந்த முனை வருது அப்படின்ட்டு. இதில் இதுதான் கெப்பாசிட்டர் முனை, ஓகேங்களா? கெப்பாசிட்டர் முனை இதில் போய் ஜாயிண்ட் ஆகிட்டு இந்த ஃபீமேல் முனை வந்து இதில் போய் ஜாயிண்ட் ஆகணும். நம்ம இதை இப்படி ஒரு ஒயர் துண்டு போட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த ஃபீமேல்லையே போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரியும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அது நம்ம இஷ்டம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த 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 இதை இங்கே ஜாயின் பண்ணிடுறோம், இந்த கெப்பாசிட்டி ஜாயின் பண்ணிடுறோம். ஸோ இதுதான் இந்த மாதிரி ப்ராப்பராக கொடுக்கக்கூடிய சன்லைன் அவுட்புட். இப்போ நீங்கள் சன்லைன் அவுட்புட்டை இதிலேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் ஃபீமேல் ஹோல்டரில் போல்டு நட்டு போட்டு நீங்கள் டைட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து மிஷின் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நன்றி.